ஹலோ எவ்ரிவன், இந்த வீடியோவில் இந்தியன் டூ படத்துக்கு புதுசாக வந்த பிரச்சனை பற்றி தான் பார்க்க போகிறோம். இதே மாதிரி லேட்டஸ்ட் சினிமா நியூஸ் அப்டேட்ஸ்க்கு இந்த சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எந்த கதாபாத்திரம் கொடுத்தாலும் அதை கச்சிதமாக நடிக்கும் என்சைக்ளோபீடியாவாக இருக்கும் கமல் நடிப்பில் பிரம்மாண்டத்திற்கு பெயர் வாங்கிய ஷங்கர் இயக்கத்தில் உருவாகியுள்ள படம் இந்தியன் டூ. இப்படம் வருகிற ஜூலை பனிரெண்டாம் தேதி அனைத்து திரையரங்குகளிலும் வெளிவர இருக்கிறது. கிட்டத்தட்ட இருபத்தி எட்டு வருடங்களுக்கு பின் இந்தியன் படத்தின் இரண்டாம் பாகம் உருவாகியிருக்கிறது. அதிலும் ஐந்து வருடங்களுக்கு மேலாக பல பிரச்சனைகளை தாண்டி தற்போது ஒரு முடிவுக்கு வந்திருக்கிறது. ஆனாலும் காட்சிகள் அதிகமாக நீடித்து உள்ளதால் இந்தியன் த்ரீ படத்திற்கும் கதைகள் த தயாராகிவிட்டது. அந்த வகையில் இரண்டாம் பாகத்தை விட மூன்று மூன்றாம் பாகத்தின் காட்சிகள் ரொம்பவே நன்றாக இருக்கும் என்று கமல் கூறியிருக்கிறார். ஏற்கனவே இந்தியன் படம் மக்களிடம் ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தும் விதமாக இருந்தது. அந்த வகையில் லஞ்சம் ஊழலுக்கு எதிராக பல வருடங்களுக்கு பின் மறுபடியும் இந்த கதை உருவாக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் ரிலீஸுக்கு தயாராக இருக்கும் இந்த சமயத்தில் புதிதாக ஒரு பிரச்சனை கிளம்பியிருக்கிறது. அது என்னவென்றால், இப்படத்தை தனிமை குழுவுக்கு அனுப்பப்பட்டிருக்கிறது. அங்கே சென்சார் போர்ட்டில் ஒரு ஐந்து விஷயங்களை மாற்ற சொல்லியிருக்கிறார்கள். புகைப்பிடித்தல் உடல் நலத்துக்கு கேடு என வரும் வாசகம் தெளிவாக இல்லை. எச்சரிக்கை வாசகங்கள் கருப்பு நிறத்தில் மிகவும் பெரியதாக வெள்ளை நிற பின்னணியில் தெளிவாக வைக்க வேண்டும். ஒரு காட்சியில் வரும் பிரைப் மார்க்கெட் என்கிற வார்த்தையை மாற்றவும். காட்சியில் கிளீவேஜ் தெரிவதை மாற்றவும். படத்தில் வரும் ஒன்பது கெட்ட வார்த்தைகளை நீக்கவும். பிற காப்பிரைட் கண்டென்ட் பயன்படுத்தியதற்கு தடையில்லா சான்று சமர்ப்பிக்க வேண்டும். இல்லையென்றால் அந்த காட்சிகள் மாற்றம் செய்ய வேண்டும் என சென்சார் போர்டு தெரிவித்துள்ளது. இதனைத் தொடர்ந்து இப்படம் மூன்று மணி நேரம் ஓடினாலும் மக்களுக்கு போரடிக்காத வகையில் கதைகள் விறுவிறுப்பாகவும் சுவாரஸ்யத்தை உண்டாக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் இந்தியன் டூ படத்திற்கு மிகப்பெரிய ப்ளஸ் பாயிண்ட் ஆக இருந்த ஏ ஆர் ரகுமான், ஆனால் தற்போது இரண்டு மற்றும் மூன்று படத்திற்கு அனிருத் இசையமைத்திருப்பது எந்த அளவிற்கு மக்களிடம் ரீச் ஆகும் என்பதை சமீபத்தில் வெளிவந்த இரண்டு பாடல்கள் மூலம் புரிந்துவிட்டது. வழக்கம் போல ராக்ஸ்டார் அனிருத் பட்டையை கிளப்பிட்டாரு. இதனைத் தொடர்ந்து சென்சார் போர்டின் உத்தரவைப்படி தயாரிப்பாளர்களால் மாற்றங்கள் செய்யப்பட்டதை அடுத்து இந்தியன் டூ திரைப்படத்தை அனைத்து வயதினரும் பார்க்கக்கூடிய வகையில் யூஏ சான்றிதழ் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான லேட்டஸ்ட் தமிழ் சினிமா அப்டேட்ஸ்க்கு இந்த சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.